வணக்கம் மக்களே. நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தெருநாய் இருக்குது. வெளியில் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா இறந்துருச்சு, ரெண்டு குட்டீஸ் இருக்குது. அது குழந்தையா இருக்கும்போதே நாய்க்கு எவ்வளோ அறிவு பாருங்கள். குழந்தையா இருக்கும்போதே வேற ஒரு பில்டிங் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த பில்டிங்கில் போய் 8 குட்டி போட்டுருந்துச்சு. ஒரே ஒரு குட்டி மட்டும் ஒரு 200 மீட்ரு இருக்கும். 200 மீட்ரு அளவில் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து அதை கொண்டாந்து கீழே விட்டுருச்சு. அது கொழுக்கு முழுக்கு கொழுக்கு முழுக்குன்னு இருந்துச்சு. அந்த குட்டி அங்கே விட்டுருச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், கதவை திறந்து விட்டு கேட்டு திறந்து விட்டு உள்ளே விட்டுட்டேன். உள்ளே விட்டு தம்பி எங்கள் பேரன் விளையாண்டுட்டு இருந்தான் அந்த குட்டிகிட்ட. குட்டி அழகாக இருந்துச்சு. அப்போ அந்த டாக் விட்டுட்டு போய் பக்கத்து வீட்டில் தள்ளி நின்று பார்க்குது, இவங்க எதாவது மிரட்டுறாங்களா அடிக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அது பார்த்துட்டு இது குய் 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 குயின்னு கத்துச்சு. இதை கட்டி க்ளோஸ் பண்ணிட்டேன் டோரை. அப்புறம் உடனே அவங்க அம்மா அங்கே நின்று இப்படி பார்க்குது, விறச்சிக்கிட்டு பார்க்குது, நம்ம பிள்ளைய அடிக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்ட்டு. அப்புறம் நான் பார்த்துட்டு சரி வெளியே எடுத்து விட்டேன். ஏன்னா இருக்க மாட்டேங்குது, உச்சா போயிடும். உடனே எங்கள் வீட்டில் இருக்கிற சத்தம் போடுவாங்க. எனக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும், அதனால சத்தம் போடுவாங்கன்ட்டு நான் கேட்டுக்கிட்டு வெளியே கொண்டு வந்து விட்டு கேட் சாத்தினேன். உடனே அவங்க அம்மா அங்கேருந்து ஓடி வந்து அதை கூப்பிடுது, கூட போகிற கூப்பிடுது. இது குட்டியாக இருக்கிறதுனால அதனால் போக முடியல, உருண்டு உருண்டு கீழே விழுகுது, போக முடியல. உடனே அந்த வாயை வந்து இப்படி அப்படி அப்படி அப்படின்னு அப்படி கவ்வி அந்த 200 மீட்டர் அளவுக்கு தூக்கிட்டு போகுதுங்க. தூக்கிட்டு போயிட்டு 7 குட்டியை வந்து யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. 7 குட்டி என்ன பண்ணாங்க, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த என்னாச்சு, இந்த ஒரு குட்டி மட்டும் தப்பிச்சு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த நாய் குட்டி போட்ட நாயை வந்து மற்ற நாய்ங்கெல்லாம் போட்டு டார்ச்சர் பண்ணி, பாவம் என்ன பண்ணும், டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு அந்த பால் சுரப்பிகள் வழியெல்லாம் கடி கடின்னு கடிச்சு கொதறி ஒரு 6 நாளும் 5 நாளும் எங்களுக்கு பார்க்கல. என்னடா செத்து போச்சு அம்மா நாய். ஒரே ஸ்மெல்லு எங்கே வருது, இந்த ஜன்னல் திறக்க முடியல, வெளி ஜன்னல் திறக்க முடியல, ஒரே ஸ்மெல். அப்புறம் பக்கத்து வீட்டிலேருந்து என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி ஒரு ஸ்மெல் வருது என்னென்னு பார்க்கலன்னா அந்த வேலிக்குள்ளே அந்த நாயை கடி கடின்னு கடிச்சு கொதறி அம்மாவை சாகடிச்சிருச்சுங்க. அப்புறம் இதுவும் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கும் இல்லைங்க, 6 மாதத்துக்கு முன்னாடி குட்டி போட்டுருந்துச்சு அந்த டாக் வந்து ஒரு பொட்டை நாய். அது கூட இப்போ இந்த கடைசியாக ஒரு குட்டி மட்டும் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குட்டியே கூட சேர்ந்து சுற்றிட்டு போயிட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா வேக்கானம் பாருங்கள், எங்கேயுமே கொண்டு விடல அந்த குட்டியில். இந்த மவராசி தான் சோறு போடுவான்னு நினச்சதோ என்னமோ தெரில, கொண்டு வந்து என்கிட்ட விட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டு இந்த வீடு தான் காட்டுச்சு போல். உண்மையிலேயே அதனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நமக்கு தகைச்சு போயிடுறோங்க, பேசத்தான் முடியல. அதனால அப்படி ஒரு ஆச்சரியம். அப்புறம் போயிடுச்சு. தான் செத்த உடனே அந்த குட்டி இங்கேயே நம்ம வாசல்கிட்டேயே நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் நானும் கஞ்சி ஊற்றுறது, பால் கலந்து போடுறது, தயிர் சாதம் போடுறது, அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து குட்டியிலேயே சிக்கன் வாங்கிட்டு வந்து எல்லாம் வேஸ்ட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வாங்குவோம் இல்லைங்க. அப்போ நான் கேட்பேன், நாய் குட்டி போட்டிருக்குது கொடுங்க கொடுங்கன்னு. ஒவ்வொரு வாரமும் நாயை சொல்லி சொல்லி வேஸ்ட்டு வாங்கிட்டு வருவேன். அந்த தலை கால் அப்புறம் அந்த தோல் உரிக்கிறாங்களா அதெல்லாம் போடுவாங்க. நான் தண்ணி ஊற்றி ஒரு அரை வேக்காடு வேக விட்டு எடுத்து போட்டுருவேன், சாப்பிட்ருவாங்க.
அது மாதிரி சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டு அது போகவே இல்லைங்க. நல்லா இப்போ எத்தா சொல் குட்டியாயிடுச்சு. இவ்வளோ பெரிய குட்டியாகி இவ்வளோ இது. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் சாப்பிடுது. வாய் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. அந்த குட்டிக்கு அழகாக இருக்கும். புஸ் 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 புஸ்ன்னு இந்த பனியில் இருக்கிற டாகி மாதிரி முடியெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது பார்க்கவே அழகாக இருக்கும். அப்புறம் சுற்றிகிட்டு இருக்கு. இன்றைக்கி என்னை நம்பி அவங்க அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு போனனால இந்த வீட்டுக்கு மட்டும் போவா அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கு. அது இங்கே மட்டும்தான் வருங்க. அங்கேயும் இங்கேயும் சுற்றுங்க. சுற்றிட்டு சாப்பாடு வேணும்னா கேட்டை திறந்தோம்னா ரெண்டும் படுத்துருக்கும், அக்காலும் தம்பியும். பெருசு அது குட்டி போட்டு குட்டிகளாக செத்து போச்சு. அதோட அக்கா, அதோட தம்பி தான் இப்போது அந்த குட்டி பையன் இத்தனோண்டு. அவங்க அம்மா செத்து போச்சா. அவங்க அம்மா பாருங்கள், நான் நினச்சி நினச்சி பார்க்குறேன், மனுஷன் செத்தா கூட வருத்தப்படுறோமோ என்னமோ தெரில. அதை செத்ததுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. என்னடா எவ்வளோ அறிவு பாரு, கொண்டாந்து இந்த மவராசி தான் உனக்கு போடுவான்னு சொல்லி விட்ட மாதிரி கொண்டாந்து காட்டிக்கிட்டு போயிட்டு கடைசியில் எல்லாம் 7 குட்டியும் போய் அந்த ஒன்று மட்டும் தப்பிச்சு இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்குது. சுற்றிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. எங்காவது சுற்றுவானுங்க. ஆனால் என்னை கண்டா விற்கு விற்குன்னு பயப்படுறான், பயந்துக்கிறான். அது சின்ன குட்டியில் என்னாச்சுன்னா, அது இன்னொரு குட்டி விட்டுருந்தது, 2 குட்டி இருந்தது. அதில் ஒரு குட்டி வெள்ளை குட்டி அவங்க அம்மா மாதிரியே இருந்தது. அந்த குட்டி என்னாச்சுன்னா இந்த டாக்கை சாப்பிட விட்றதில்ல. இது பொப்பொன்னு கடிச்சு கடிச்சிட்டு இது மட்டுமே சாப்பிட்ருச்சு. அப்புறம் 2 தடவை நான் மிரட்டி விட்டேன். அந்த மிரட்டுனதுல என்னாச்சு, அது ஓடி போச்சு. இதுவும் என்னாச்சு, பயந்துருச்சு. ஓ, நம்மளை மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க, நம்ம அம்மா வந்து தப்பாக கொண்டு வந்து இந்த வீட்டில் விட்டாங்களாட்டுருக்குன்ட்டு. அப்புறம் வா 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 வான்னு கூப்பிட்டு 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 சாப்பாடு போட்டு போட்டு இது பண்ணி அப்போது இப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் கீப் அப் பண்ணுது, கிட்ட வராது. அதனோட அக்கா இருக்குது பாருங்க, குட்டி போட்ட நாய், பெரிய நாய், அது மட்டும் அதை இது 3 நாங்கள் இந்த இங்கே வந்து 4 தடவை குட்டி போட்டாச்சு. அது 4 செட்டு அனுப்பிடுச்சு, 8 8 8 8 4 போயிடுச்சு. அப்புறம் அதில் வந்து 2 முத தடவை போட்டதொன்று இப்போ போட்டதொன்று ரெண்டு தடவை போட்டதில் 2 குட்டி இருக்குது. அந்த ரெண்டுமே வந்து நம்மளை விட்றதில்ல. எங்கள் வீட்டில் எதுனாலும் சரி, பால் குண்டாவில் இருக்கிறது, தயிர் குண்டா, அப்புறம் சிக்கன் மட்டன் எது வாங்கினாலும் பிரியாணி எல்லாம் வலிச்சு கழுவி நல்லா இது பண்ணி வாசம் காட்டியாவது அது போட்டுருவேன் நான். இவங்களுக்கு தெரியாமல் பாலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இப்படி இப்படி போட்டு பிணைஞ்சு கொண்டு போட்டு ஒடியாந்துருவேன். அப்புறம் 2 கப்பு வெளியே வச்சு தண்ணி வச்சுருக்கிறேன். போகிற நாய் வர நாய் எல்லாம் தண்ணி குடிக்கும். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டுங்க மக்களே. அதனால் நாயை வந்து விரட்டாதுங்க, பாவம். என்ன செய்யறது, நம்ம என்ன ஜென்மம், நம்ம என்ன பாவம் பண்ணோமோ ஒரு சில இடங்களில் ஒரு சிலர் கஷ்டப்படுறோம். அதனால் அந்த நாய் ஜென்மங்கிறது பைரவர் சொல்லுவாங்க, அது கொடூரமான ஒரு இதுதான். தயவு செய்து நாயை அடித்து துரத்தாதீங்க, கல்லெடுத்து அடிக்காதீங்க, அந்த பாவத்துக்கு ஆளாகாதீங்க. நம்மளே நாளைக்கு அதை ஜென்மம் எடுத்தோம்னா நம்மளே இப்படி தான் துரத்துவாங்க அப்படின்னு நான் சொல்லி சொல்லியே எங்கள் வீட்டில் பயமுறுத்துவேன். பயமுறுத்தி அந்த டாகுகளை பார்ப்பேன். அது என்ன அழகாக இருக்குது. நான் அதை ஒரு சில நேரங்களில் நான் எடுத்து வீடியோ போடுவேன். நாயின்னு சொல்கிறோம், அது என்ன அறிவு பாருங்க. வந்து என்னையும் ஊன்னு இப்படி நக்கி கொடுக்குதான் என்ன. அப்புறம் அதை நீவி கொடுக்கறது, பெரிய டாகை, குட்டி போட்ட டாகை நீவி கொடுக்கறது. அப்புறம் இது அப்படியே பார்த்துக்கிட்டே தள்ளி உட்காந்து பார்க்கும். நான் இது பண்ணுறதுல ஒன்றும் கண்டுக்கிறதில்ல.
அதனால் நாயை வந்து விரட்டாதீங்க, அன்போடு அனுசரிங்க. நம்மகிட்ட ஒரு தோழனாக இருக்கும், நன்றியுள்ள ஜீவன் அது, சரிங்களா? மனுஷங்களுக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னா நன்றி இருக்காது. அது மட்டும் உங்களை பின்னாடியே வாலாட்டிட்டு வரும், நினச்சி பார்க்கும். எங்கள் வாசலுக்கு வருங்க, நைட்டு 12 மணி 3:30 மணி இருக்குது, எதுக்கோ வெளியே சத்தம் கேட்குதுன்னு வெளியே வந்து பார்த்தா படுத்துருக்கானுங்க வாசலில். அப்படி ஏதோ ஒரு போட்டனால நம்ம வீட்டுக்கு காவலாவது இருப்பானுங்க. தயவுசெய்து அதுக்கு நல்லது பண்ணுங்க மக்களே. வாழ்க வளமுடன்.